Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சூரத்தில் இருக்க மிகப்பெரிய சாரீஸ் மேனுஃபேக்சரரான பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப்புக்கு தாங்க விசிட் பண்ணியிருக்கோம். பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப் கரெக்டாக சூரத்தில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் லெவன் கிலோமீட்டர், வெறும் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அவங்களோட இன்னும் கரெக்டான அட்ரஸ் பார்த்தீங்கன்னா Anjani Industries, Amroli-Sayan Road, Gothan. Bhayani டெக்ஸ்டைல்ஸோட shop address and location எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணியும் போயிடலாம். இல்லைன்னா சூரத் ஜங்ஷன் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு கால் பண்ணால் போதும், ஃபுல்லாக அவங்கள அவங்க கைடன்ஸ் பண்ணிக்குவாங்க. அதனால் மெயினாக வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்புங்க. எல்லாமே ஹோல்சேல் ஃபேக்ட்ரி அவுட்லெட் மில் விலைக்கே தராங்க. அவங்களோட ஃபேக்ட்ரி ஃபுல்லாக நான் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சூரத்தில் சில்க் சாரீ வெரைட்டி தயாரிக்கிறதுல ஒரு ஃபேமஸான பிக்கஸ்ட் குரூப்னா அது பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப் தாங்க. எல்லாமே உங்களோட சொந்த தயாரிப்பு தான். நூல், கோணு, வார்ப்புன்னு சொல்லிட்டு எல்லாமே சொந்த ப்ரொடக்ஷன் தான் பாருங்கள். அவங்களோட ஃபேக்ட்ரி ஃபுல்லாக நான் உங்களுக்கு தெளிவாக காட்டியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஒரு பிக்கஸ்ட் மேனுஃபேக்சர்னு சொல்லிட்டு. அதனால மெயினாக வியாபாரிக்கு இதுக்காக அருமையான வாய்ப்பு. இவங்க வந்து ஒன்லி ஹோல்சேல் வியாபாரி தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அவங்க பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கலர்ஃபுல்லான சரியாக அப்டேட் பண்ணி டெய்லியுமே புது புது கலெக்ஷன், புது புது அப்டேட்டில் தயாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். இவங்களோட மெயின் ஃபோக்கஸே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து Kanchipuram silk saree, Paithani silk saree, half saree, Narayana Pattu silk saree, Banarasi சாரின்னு சொல்லிட்டு சவுத் இண்டியன் சில்க்ஸ் ஃபேமஸான சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே சொந்தமாக தயாரிக்கிறதுனால உங்களுக்கு ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு அஃபோர்டபுளான ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட், வெறும் முந்நூறுபாயிலே உங்கள்கிட்ட சேரீ கலெக்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க இந்த பட்டர்ஃப்ளை சேரீலாம் இங்கிருந்து நமக்கு வருது பாருங்கள். அழகான பட்டர்ஃப்ளை சேரீ இவங்க சொந்த ஃபேக்ட்ரியில் தயாரிக்கக்கூடிய காட்சி நாமளே பார்க்குறோம். அதனால் வியாபாரிகளுக்கு தாங்க அருமையான வாய்ப்பு. நீங்கள் இவங்க பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப்பை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மில் விலைக்கே கிடைக்கிறதுனால நீங்களும் விற்று பத்து ரூபா சம்பாதிக்கலாம். மெயினாக ஹோல்சேல் ஷாப் வச்சுருக்கிறீங்க, மெயினாக நிறைய பேர் வீட்டில் வச்சு ஆன்லைன் சேல் பண்ணுவீங்க, உங்களுக்காக நல்ல வாய்ப்பு. அதனால எல்லாத்துக்கும் சூப்பரான வாய்ப்பு தராங்க Bhayani textiles group. Minimum purchase பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட், வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தாங்க மினிமம் பர்ச்சேஸ். நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீனில் தெரியும் அவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும், உங்களுக்கு அவங்களே கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் மாடல் ஃபுல்லாக அனுப்புவாங்க. அதில் எந்த கலெக்ஷன் புக் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அவங்க சேஃபாக கொரியரும் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் நீங்கள் விசிட் பண்ணும்போது பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப்போட shop, factory, company A to Z எல்லாமே நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். அதனால் கஸ்டமர்ஸ் உடனே கூப்பிட்டு நீங்கள் சூரத்தில் இருக்க பிக்கஸ்ட் சில்க் சாரி மேனுஃபேக்சரான பயானி டெக்ஸ்டைல் குரூப்பை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களோட சொந்த தயாரிப்பு தாங்க. அப்போ அப்போ புது புது கலெக்ஷன், புது புது டிசைன் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அவங்க பாருங்கள், ஃபுல்லாக அவங்ககிட்ட இருக்க சாம்பிள் கலெக்ஷன் இந்த வீடியோவில் நமக்கு தெளிவாக காட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு சூப்பரான சில்க் சாரீங்க. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க இந்த சாரீ எல்லாமே உங்களுக்கு மேனுஃபேக்சர் ரேட்டுக்கே கொடுக்குறாங்க பாருங்கள். அந்த பட்டு ஜரிலாம் பாருங்கள், அப்பா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு மேனுஃபேக்சர் ரேட்டு தாங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணால் போதும், இந்த சாரி இந்த ரேட்டுன்னு சொல்லிட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஃபோட்டோ வைஸ் வீடியோ வைஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தாங்க சொல்கிறாங்க. பதினஞ்சாயிரூவாய்க்கு புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் போகிறது தமிழ்நாடு கஸ்டமர் நேரில் போகிறது இன்னும் பெஸ்ட்டு. நிறைய பேர் பல்காக எடுக்கலாம், ஒரு கடைக்கு எடுக்கலாம்னு நினைப்பீங்க. ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு எடுக்கலாம்னு நினைப்பீங்க. நீங்களாம் நேரடியாக விசிட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் திருப்தியாக இருக்கும். ஏகப்பட்ட கலெக்ஷனும் பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேரில் விசிட் பண்ணுங்கள். சப்போஸ் போக முடியாத நீங்கள் டைமில் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் நேரில் போயிட்டு வந்துட்டிங்கன்னா ரெண்டாவது டைம் கூட நீங்கள் ஆன்லைன் புக் பண்ணிக்கலாம். அதனால் கஸ்டமர்ஸ்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப்போட கான்டாக்ட் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த சேரீலாம் சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக பாருங்கள். இந்த மாதிரி டிசைன்லாம் இது வரைக்கும் நானே பார்த்ததில்ல. பாருங்கள், எத்தனை டிசைன் எத்தனை கலரில் எல்லாமே சில்க் வெரைட்டி தாங்க. இதெல்லாம் மார்க்கெட்டு வந்ததுன்னா இதோட ரேட்டே தனிங்க உங்களுக்கு. ஆனால் கம்பெனி ஃபேக்ட்ரி ப்ரைஸ்க்கே கொடுக்குறாங்க. அதனால் கஸ்டமர் வியாபாரிங்களாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ குவாலிட்டியில் மெயினாக குவாலிட்டி தாங்க. பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப்னாவே மெயினாக குவாலிட்டி தாங்க. குவாலிட்டி நம்பர் ஒன் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். பாருங்கள், இந்த சேரீலாம் ஒரு பிங்க் கலரில் அதனோட ஜரி பாருங்கள். ஐம்பதாயிரம் பட்டு சேலை எந்த வேலைப்பாடு இருக்குமோ அந்த அளவுக்கு இவங்க வந்து இந்த சேரீலாம் பண்ணுறாங்க. எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் முந்நூறுபாயிலிருந்தே சில்க் வெரைட்டி ஸ்டார்ட் ஆகுது. அதனால் கஸ்டமர்லாம் நீங்கள் உடனே கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வேறு ஆடி சீசன் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு தீபாவளி பொங்கல் வரப்போகுது. தீபாவளி பொங்கலுக்குலாம் இந்த மாதிரி சேரீலாம் கொண்டாந்து எடுத்து வச்சிங்கன்னா உங்கள் கடைக்கு தான் எல்லோரும் வருவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பாருங்கள் கலெக்ஷன் எல்லாமே பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப்பில் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது சும்மா சாம்பிள் தாங்க. சாம்பிளுக்கு அதாவது ஒரு டிசைனுக்கு ஒரு மாடல் தான் காட்டுறாருங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் ஏகப்பட்ட மாடலை தயாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க புதுசு புதுசாக. அதனால் கஸ்டமர்லாம் உடனே கூப்பிட்டு நீங்கள் சூரத்தில் இருக்க பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப்பை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப்பில் ஏற்கனவே அவங்க தரதே ஃபேக்ட்ரி ரேட்டு தான். இதுவுமே நீங்கள் இன்னும் பல்காக, அதாவது ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இந்த மாதிரி பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு இன்னும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பல்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது நேரில் போகிறது இன்னும் பெஸ்ட்டு. இந்த மாதிரி Kanchipuram silk saree, Narayan Pattu saree இதெல்லாம் தயாரிக்கக்கூடிய ஸ்பெஷலிஸ்ட் கம்பெனினா உங்களுக்கு சூரத்தில் பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட வெரைட்டியில் ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்காங்க. அதனால் கஸ்டமர்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சேரீலாம் பாருங்கள், அப்பா இந்த மாதிரி சேரீ இது வரைக்கும் நம்ம நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ ஒர்க்குன்னு சொல்லிட்டு. இதுக்குன்னே தனி டீம் இருக்குங்க. டிசைன் மேக் பண்ணுறதுக்கு தனி டீமு, அதுக்குன்னு தனி டீம் வச்சு இவங்க வந்து ஒரு பிக்கஸ்ட் பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்கிறனால உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதனால் கஸ்டமர்ஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக வியாபாரிங்க பல்காக எடுப்பீங்க. இப்போ அவ்வளோதான் சீசன் ஆரம்பிச்சிருச்சிங்க. இப்போ ஆடி முடிஞ்சால் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, தை மாசி வரைக்குமே உங்களுக்கு சீசன் தான். தீபாவளி பொங்கல் நெருங்கிட்டே இருக்குது. அதனால் கஸ்டமர் இப்போ இருந்தே நீங்கள் எடுத்து பிளான் பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட்டு சேல் பண்ணி நீங்களும் விற்று பத்து ரூபா சம்பாதிக்க முடியும். அதனால் கஸ்டமர்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இதெல்லாம் ட்ரெண்டிங்கான மாடலுங்க. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு தமிழ்நாட்டில். அதனால் தமிழ்நாடு கஸ்டமர்ஸ் மிஸ் பண்ணாமல் பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப்பை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் சூரத்தில் இருக்க பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப்போட ரெகுலர் அப்டேட் வீடியோ நம்ம Fashion Market சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம சேனலையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்களோட சேனல் பேஜ் இருக்குங்க, பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் ரன் பண்ணுறாங்க. அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதனால் கஸ்டமர்ஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் உடனே கூப்பிட்டு சூரத்தில் இருக்க பயானி டெக்ஸ்டைல்ஸ் குரூப்பை கனெக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.